Thadayam News நேயர்களே வணக்கம். நான் உங்கள் Thadayam Babu. அடுத்த ஆண்டு நடைபெற உள்ள ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு தமிழக தேர்தல் களம் இப்பொழுது சூடு பிடிக்க தொடங்கியுள்ளது. அதற்கு அச்சாரம் போட்டிருப்பவர் நமது மரியாதைக்குரிய அண்ணன் TTV தினகரன். அவருடைய கட்சி அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பில் வேட்பாளர்களுக்கு விருப்ப மனு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இரண்டு நாளைக்கு முன்னாடி அண்ணன் வந்து ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த டிசம்பர் பத்தாம் தேதியிலிருந்து பதினெட்டாம் தேதிக்குள்ள விருப்ப மனு வாங்கி சென்னை அடையாறில் உள்ள தலைமை அலுவலகத்தில் நீங்கள் கொடுங்க, ஜனவரி மூணுக்குள்ளே கொடுக்கணும் அப்படின்ட்டு டிடிவி அண்ணா வந்து ஒரு அறிக்கையில சொல்லியிருக்கிறாரு. அவர் பிரச்சனை ஆன உடனே வந்தோடனே அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம்னு ஆரம்பிச்சு சரியா அவருடைய பாதையில போயிட்டு இருக்கிறார். ஜெயிக்கிறாரு தோக்குறாரு அப்பாற்பட்ட விஷயம் அரசியல். ஆனால் அவருடைய நகர்வு சரியாக இருக்கிறது. மற்ற மாதிரி சும்மா கசா முசான்னு பேசாம அப்படியே போயிட்டு இருக்கிறாரு. எடப்பாடி யாரையும் சேர்க்க மாட்டேன்றாரு அப்ப அப்படின்ட்டு அவர் பட்டு அவர் வேலையை பார்த்துட்டு டிடிவி எல்லாம் போயிட்டு இருக்கிறாங்க. இப்போ விஜய் கூட சேர கூட்டணி சேருவதற்காக அவங்க ஒரு நகர்வு போயிட்டு இருக்கு. அவங்க தான் அவங்க போவாங்க. ஏன்னா பிஜேபி அட்ரஸ் இருக்கிறனால அவர் அங்கே தான் போவதற்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்கு. டிடிவி தினகரனை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா அந்த அவர் பர்பஸ் தான் கரெக்டாக போயிட்டு இருக்கிறார். எந்த ஒரு ஆசிலேஷன் இல்லாமல் கரெக்டாக அவர் இன்னைக்கு அவர் பண்ணிட்டு இருக்கிறாரு. இப்போ டிடிவி, செங்கோட்டையன், ஓபிஎஸ் எல்லாம் பிரிஞ்சு போனவங்களாம் ஒன்றா சேரணும்னா எல்லாம் பேசி பார்த்தாங்க. டிடிவி அண்ணா பேசி பார்த்தாங்க, ஓபிஎஸ் பேசி பார்த்தாரு. எதுக்குமே வந்து அண்ணா எடப்பாடி அண்ணன் வந்து கட்டுப்படலை. நான் எடுக்கிறதா முடிவு. அவர் என்ன நினைச்சிட்டாரு, அம்மா அம்மா மாதிரி ஜெயலலிதா மாதிரி அவங்க எப்படி ஜெயலலிதா அம்மா எப்படி ஸ்டாண்ட் எடுப்போம் அதே ஸ்டாண்ட் அவருக்கு அவர் நினைச்சிட்டு இருக்கிறாரு. அவங்களுடைய த தன்மை வேற, எடப்பாடியினுடைய தன்மை வேற. அவங்களுடைய பவர் தனி, அது ஜெயலலிதாவினுடைய பவர் என்பது தனி. அவரை போல நீங்க இருக்கணும்னா அது ஒரு நாளும் அது முடியாது. அப்புறம் சசிகலா அம்மா வேற சொல்லிட்டு இருக்கிறாங்க, எல்லாம் பேசணும் போகணும். ஒன்றும் யாரும் யார் பேச்சையும் கேட்கறதா இல்லை. எடப்பாடி எடப்பாடி அவர் ரூட்ல வந்து கரெக்டாக அவர் போயிட்டு இருக்கிறாரு. யாரையும் நான் கூட்டம் சேர்க்க மாட்டேன், துரோகியும் தேவையில்ல, எட்டப்படம் தேவையில்ல, கட்டப்படம் தேவையில்ல, போய நாங்கள் தான் அப்படின்ற மாதிரி அவர் போயிட்டு இருக்கிறாரு. அதனுடைய பாதிப்பு எடப்பாடி எடுக்கக்கூடிய இன்றைக்கு அரசியல் நிலைப்பாட்டினுடைய பாதிப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல்னா அவருக்கு என்னன்றது அவருக்கு தெரிவதற்கான வாய்ப்புகள் வந்து இன்னைக்கு இருக்கு. ஏன்னா ஒரு அரசியலை வந்து விட்டு கொடுத்து போறது சரியா இருக்கும். சாணக்கியத்தனை அரசியலை வேணும். அந்த சாணக்கியத்தனை எடப்பாடி இருக்கான்றது தெரியல. அதனால இந்த பிளவுகள் காரணம் எல்லாமே சொல்றாங்க, ஒன்னா வந்து ஒன்னா வந்து ஒன்னா தான் நிற்க முடியுன்றாங்க. வாய்ப்பே இல்லாம போச்சு. எடப்பாடி எடுக்கிற முடிவாக தான் இருக்கு. ஆனால் இருந்தாலும் கூட இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நம்மளுடைய அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் வந்து வேட்பாளரை கேண்டிடேட்டை செலக்ட் பண்றதுக்கு தயாராகிட்டாரு. அவர் எல்லாம் தயார் பண்ணிட்டு இருக்கிறாரு. யாரு கூட கூட்டணி, விஜய் கூட கூட்டணின்னு சொல்றாங்க. வெற்றியை பார்ப்போம். அவருடைய நிலைப்பாட்டை ஒரு கரெக்டாக இருக்கிறாரு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டில்.